வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சட்டென்று இந்த கந்தன் என் வேலை தொட்டு உள்ளே வந்திருக்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக நாளைய ஏகாதசியினுடைய விடியலில் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உன் கைகளில் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை கந்தன் முன்கூட்டியே உன்னிடத்தில் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் என்னாலும் உனக்கான அற்புதங்களை நடத்தி கொடுக்கும் பொழுதெல்லாம் எதையும் தவிர்க்காது என் பிள்ளை நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி உன்னோடு என்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு எல்லா நாளிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் உணர வேண்டும். என் குழந்தையே, அப்பன் முருகன் சர்வசாதாரணமாகவெல்லாம் உன்னை தேடி வந்து விடவில்லை. நாளைய விடியல் ஏகாதசியின் விடியல் என்றதும் என் பிள்ளைக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். நீ உனக்கான ஒவ்வொரு வேண்டுதல்களையும் என் முன்னால் வைத்து நிற்கும் பொழுதெல்லாம் உனக்கு வேண்டிய அனைத்தையும் உன் முன்னால் உனக்கே சரியானதாக நடத்தி கொடுத்துவிட உன் அப்பன் நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை வழிநடத்தவும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை என்னவென்று தெரியப்படுத்தவும் எப்பொழுதும் இந்த கந்தன் உன் முன்னால் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கந்தனின் அருளோடும் அருளாசிகளோடும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நீ விரும்பிய ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகிறோம் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை ஒரு முறைக்கு பல முறை சிந்திக்க வேண்டும். இது நமக்கு சரியானதாக இருக்குமா? நம் வாழ்க்கையில் இது நடந்தால் நமக்கான நன்மைகளை அது கொடுக்குமா என்பதில் நாம் கவனமாக இருந்து அது நமக்கு தேவை தேவையில்லை என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வருகின்ற வேளை இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தின் உச்சத்தை உணர்த்தி கொடுக்கும். சந்தோஷம் என்றால் என்னவென்பதனை உனக்கு எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வழிதடுமாறி செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உனக்கு வரும் பொழுது அந்த இடத்தில் என் பிள்ளை நீ இந்த கந்தனின் கரம் பற்றி வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு மீண்டு வந்திருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் அப்பன் முருகன் என்னுடைய அருளோடு உனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்னாலும் இந்த கந்தன் வருகின்ற வேளைகளில் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள முடியும். நாம் விரும்பிய ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைத்து விட்டால் போதும். இந்த வாழ்க்கை முழுமையான வெற்றியை நமக்கு கொடுத்து விட்டதையும் நாம் உணர்ந்து விடுவோம். இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட அத்தனையும் நம் கைகளில் சேர்ந்து விட்டதாக எண்ணி நாம் பெருமகிழ்ச்சி அடைவோம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நம்பிக்கையை என்னாலும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பது உனக்குள் மிகுந்த புரிதலாகவும் மிகுதியான நம்பிக்கையாகவும் இருக்கும் பொழுது கந்தன் ஒரு நாளும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அப்பன் முருகன் உன்னிடத்தில் சொல்கின்ற சில விஷயங்கள் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் வரும் பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுதும் அதையெல்லாம் எண்ணி ஒருபோதும் என் பிள்ளை கலக்கமடையாதே. ஏதோ ஒன்றை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வந்து இது போன்ற இன்னல்களை கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி தேடி வந்து உனக்கான மாறுதல்களை உன் கைகளில் ஒப்படைக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உறுதியாக உன் கைகளில் கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடும் மன நம்பிக்கையோடும் நீ எதை பெற முயற்சி செய்தாலும் அதை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை அதிர்ஷ்டத்தையும் நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த கந்தன் உன் முன்னால் நிற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா நேரத்திலும் நான் உனக்காக உன்னை தொடர்ந்து வருவதை நீ ஏற்றுக்கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டால் அது போதும். இனி எல்லா நிலையிலும் நீ தெளிவான எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள நினைக்கும் பொழுது இவை அத்தனையும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து கொள்ள உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறதல்லவா? இனி உன்னை சுற்றி இந்த கந்தன் நிற்கின்ற வேளைகளில் இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து வாழத் தொடங்கினால் அது போதும். கந்தனின் அருளாசிகள் உன்னை என்றும் நல்வழிக்கு அழைத்து வரும். கந்தனின் அருள் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும். உன் அப்பன் நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இனி இல்லை. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த வாழ்க்கை இனி எல்லா நாளிலும் உனக்கான பேரதிசயங்களையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. முன்னின்று ஒரு விஷயத்தை நான் நடத்தும் பொழுது இவையெல்லாமும் உனக்கான சந்தோஷங்களை உன் கைகளில் உறுதிப்படுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு.
உன்னை எந்த நிலையிலும் விட்டுவிடாதபடி உன்னை சந்தோஷப்படுத்தி நல்லபடியாக வாழ வைக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாத விஷயங்கள் எல்லாம் உனக்கு இனிமேல் எப்பொழுதுமே கிடைக்காது. நல்ல மனத்தெளிவோடு விஷயங்கள் அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்த வரும். எல்லையற்ற மகிழ்ச்சியை என் குழந்தை நீ பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் எல்லையற்ற பேரானந்தங்களை எல்லாம் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி எல்லா நேரத்திலுமே கந்தன் சொல்லக்கூடிய அற்புதங்களை உன் வாழ்க்கையில் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாளைய ஏகாதசியினுடைய விடியலில் நீ பெருமாளை வணங்க வேண்டும். என் குழந்தையை, செல்வத்தை அள்ளி கொடுப்பவரான பெருமாளை நாளைய தினம் வழிபடும் பொழுது அவருக்கு துளசி இலையை வைத்து நீ வழிபடும் பொழுது நிச்சயமாக அவரிடத்தில் இருந்து உனக்கான அத்தனை ஆசிகளும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருவதும் இந்த சூழ்நிலைகளை என்னவென்று உணர்த்துவதும் அவரினுடைய மிக முக்கியமான கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடமையிலிருந்து ஒருபோதும் அவர் தவறிவிடுவது கிடையாது. உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா புரிதல்களிலும் அப்பன் முருகன் என்னுடைய ஒவ்வொரு நிலையும் இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லா இடர்களையும் களைந்து நீ நல்லபடியான ஒரு மாற்றத்தை உணர்ந்திட தயாராக இருந்து கொண்டிரு. நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உனக்கு நன்மைகளை சேர்க்கட்டும். கந்தனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் பொழுது நிச்சயமாக அப்பன் உன்னை தேடி வந்ததற்கான அத்தனை அர்த்தங்களையும் நீ புரிந்து கொள்வாய். இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நிலையில்லாத எந்த ஒரு விருப்பங்களுக்காகவும் இந்த வாழ்க்கையை தேடி அலைந்து கொண்டிருக்காதே. இந்த மனிதனின் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறதோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு நிலையானபடி உன்னுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக வாழ தயாராக இரு. எந்த நேரத்திலும் உனக்கு மன நிம்மதியை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் உன்னோடு உன் அப்பன் நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் விட்டு விடாமல் நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாமுமே உனக்கு நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக எப்பொழுதும் புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நான் வருவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னாலும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தட்டும். அப்பனின் அருளோடு ஏகாதசியின் விடியலில் உனக்கான பேரதிசயத்தை நீ காணத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். கந்தன் முன்னின்று உன்னை வழிநடத்த வரும்போது நீ எதற்கும் கலங்காது உன் வாழ்க்கையின் நல்லபடியாக முன்னேற்றி அழைத்துச் செல். உனக்கு என்னாலும் நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.